உலகமயமாகியுள்ளதால் உலகின் பல்வேறு பகுதிகளிலிருந்து பொருட்கள் நம் நாட்டிற்கு வந்துள்ளன. இதன் தாக்கம் நம்முடைய வாழ்வியல் முறை, கலாச்சாரம், உணவு பழக்கம் போன்றவற்றில் உள்ளது. சமீப காலங்களில் நமக்கு அறிமுகமான பீட்சா, பர்கர், ஸ்லாமி, பார்பிக்யூ போன்றவை பல்வேறு இடங்களில் பரவலாக விற்கப்படுகின்றன. ஈமு கோழி, வான்கோழி, மாட்டிறைச்சி, பன்றி இறைச்சி ஆகியவற்றை உட்கொள்வோர் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. அசைவம் சாப்பிடுவோரில் பன்றி இறைச்சி சாப்பிடுவோர் எண்ணிக்கை அதிகரித்து வருகின்றது. இதனால் அயல்நாட்டு இனங்களை வளர்க்கும் பன்றிப் பண்ணைகள் அதிகமாகியுள்ளன. இச்சித்திரம் பன்றி வளர்ப்பை பற்றி அனைத்து செய்திகளையும் விவரிக்கும். நம்முள் பரவலானோர் பன்றியை தீண்டத்தகாத ஒரு விலங்காக பார்க்கின்றோம். அவை பெரும்பாலும் சேரிகளில் திரிந்து கழிவுகளை உட்கொண்டு வாழும். முற்காலங்களில் ஹண்டிஜோகி எனப்படும் பிரிவினரே பன்றிகளை வளர்த்து வந்தனர். பன்றி இறைச்சி உட்கொள்வோரின் எண்ணிக்கையும் குறைவாகவே இருந்தது. இப்பன்றிகளில் நாடாப்புழு பரவலாக காணப்பட்டது. அவை இறைச்சி மூலம் அதை உட்கொள்ளும் மனிதர்களுக்கும் பரவியது. அங்கமாலி எனப்படும் உள்ளூரினம் தற்போதைய காலங்களில் கூட வளர்க்கப்படுகின்றது. இத்தகைய கொட்டகையில் பத்திலிருந்து இருபது பன்றிகள் வரை வளர்க்கலாம். பன்றிகள் அங்கும் இங்கும் மேய்ந்து கொண்டு போக்குவரத்து நெரிசலை உண்டாக்குகின்றன. அவற்றால் சில சமயங்களில் விபத்துக்கள் கூட நிகழ்கின்றன. இத்தகைய காரணங்களால் பன்றிகள் மீது தவறான அபிப்பிராயம் உண்டாகிறது. நம் நாட்டில் பன்றி இறைச்சி உண்ணும் வழக்கம் உடையவர்கள் உள்ளூர் பன்றிகளையே விரும்புகின்றனர். இப்பன்றியின் வளர்ச்சி மிகவும் மெதுவாக இருக்கும். இவை இரண்டு முதல் இரண்டரை ஆண்டில் அதிகபட்சமாக நூற்றி இருபது கிலோ எடை வரை வளரும். இவை குறைந்த எண்ணிக்கையில் குட்டிகள் ஈனும். மேலும் இதன் இறைச்சியின் தரம் சற்று குறைவாகவே இருக்கும். எனவே இவ்வினங்கள் பொருளாதார ரீதியில் வளர்க்க உகந்தவை அல்ல. நகராட்சிகள் இப்பன்றிகளுக்கு தடை விதித்துள்ளது. இச்சித்திரம் அயல்நாட்டு கொட்டில் முறை வளர்ப்பு இனங்களை பற்றியதாகும். பாருங்கள், இவை எவ்வளவு சுத்தமாக இருக்கின்றன. இவற்றை வெளியே மேய விடுவதில்லை. இவை கழிவுநீர் பக்கம் போகாது. இவை நல்ல சுகாதாரத்துடன் வளர்க்கப்பட்டு வரும் பன்றிகள்.
பன்றி வளர்ப்பு ஒரு லாபகரமான தொழில். அயல் நாட்டு இனங்களின் இறைச்சியை உட்கொள்வது நம் நாட்டின் சில மாநிலங்களில் குறைவாக உள்ளது. ஆனால் கேரளம், தமிழ்நாடு, பஞ்சாப் மற்றும் இதர சில மாநிலங்களில் இதற்கு நல்ல வரவேற்புள்ளது. உலகத்திலேயே பன்றி வளர்ப்பில் சீனா முதலிடம் வகிக்கின்றது. பன்றி வளர்ப்பு ரஷ்யா, அமெரிக்கா, பிரேசில் மற்றும் ஐரோப்பிய நாடுகளில் அதிகமாக காணப்படுகின்றது. பன்றி இறைச்சியில் இருக்கும் சத்து நம் உடல் நலத்திற்கு மிகவும் நல்லது. எனவே இது கோழி, ஆடு, மாட்டு இறைச்சியை விட உடலிற்கு நல்லது. பன்றி இறைச்சி மிருதுவாக இருக்கும். பன்றி இறைச்சி மூலத்தை குணப்படுத்த உதவும். இத்தகைய காரணங்களால் மேலை நாடுகளில் பன்றி இறைச்சி மிகவும் பிரபலமான உணவு. மருத்துவ சோதனைகளுக்கு பன்றிகளை பயன்படுத்துகின்றனர். பன்றி இதயத்தின் குழாய்கள் மனிதர்களின் இருதய குழாயை ஒட்ட பயன்படுத்தப்படுகின்றது. நம் நாட்டில் வேளாண்மை இரண்டு சதவிகிதம், கால்நடை வளர்ப்பு மூன்று சதவிகிதம், பன்றி வளர்ப்பு நான்கு புள்ளி ஐந்து சதவிகிதம் என வளர்ச்சி விகிதம் இருக்கின்றது. இப்பன்றிகள் மனிதர்களுக்கு எந்த நோயையும் பரப்புவதில்லை. சமீபத்தில் வந்த ஹெச் ஒன் என் ஒன் வைரஸ்க்கும் அந்த பன்றிகளுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. பன்றி வேகமாக வளரும் ஒரு பாலூட்டி. அவை சைவம், அசைவம் என இருவகை உணவையும் உண்ணும். நன்றாக பராமரித்தால் பத்திலிருந்து பன்னிரண்டு மாதங்களில் அவை நூற்றி இருபது முதல் நூற்றி ஐம்பது கிலோ வரை வளரக்கூடியவை. நார் அதிகமுள்ள புல் போன்ற உணவு வகைகளை அவற்றால் எளிதில் ஜீரணிக்க முடியாது. காய்கறிகள், தானியங்களை அவை உண்ணும். வேகமாக இனப்பெருக்கம் செய்வது இவற்றின் இயல்பாகும். பன்றிகள் ஏழு முதல் எட்டு மாதத்தில் பருவமடைகின்றது. எட்டிலிருந்து பதினான்கு குட்டிகள் விகிதம் ஆண்டொன்றிற்கு இரண்டு முறை குட்டிகள் ஈனும். இவ்வண்ணம் ஒரு தாய்ப்பன்றி ஆண்டொன்றிற்கு பதினைந்திலிருந்து இருபது பன்றிக் குட்டிகள் ஈனும். இவை ஈனும் குட்டிகளில் அறுபதிலிருந்து எழுபது சதவிகிதம் குட்டிகள் உயிர் வாழும். மற்றவை பிற நோய்கள், ஊட்டச்சத்து குறைபாடு ஆகியவற்றால் இறக்க நேரிடும். சில குட்டிகள் தாய்ப்பன்றியின் அடியில் சிக்கிக்கொண்டு இறந்துவிடும். மாடு வளர்ப்பை விட பன்றி வளர்ப்பிற்கு மிக குறைந்த அளவிலேயே முதலீடு மற்றும் இடம் தேவை. இத்தகைய நன்மைகளும் வாய்ப்புகளும் பன்றி வளர்ப்பில் இருப்பினும் பன்றி வளர்ப்பில் ஈடுபட்டுள்ளோரின் எண்ணிக்கை சற்று குறைவாகவே உள்ளது.
கோழி வளர்ப்பை போன்று கலப்பு தீவனம் கொடுத்து பன்றி வளர்த்தால் அது லாபகரமாக இருக்காது. பன்றி வளர்ப்போர் பெரும்பாலும் உணவு விடுதிக் கழிவு மற்றும் சமையலறை கழிவையே நம்பியிருக்கிறார்கள். ஒரு இடத்தின் சுற்றுவட்டாரத்தில் கிடைக்கும் கழிவின் அளவை பொறுத்தே அவ்விடத்தில் இருக்கும் பன்றித் தொழுவத்தின் எண்ணிக்கையும் அளவும் இருக்கும். ஒரு தோராயமான கணக்கெடுப்பின்படி நூறு பேர் சாப்பிடும் உணவகத்திலிருந்து ஐந்து பன்றிகளுக்கு தேவையான கழிவு கிடைக்கும். கோழி இறைச்சி ஆட்டு இறைச்சியுடன் ஒப்பிடும் பொழுது பன்றி இறைச்சியின் தேவை குறைவாகவே உள்ளது. சேகரிக்கும் கழிவினை அன்றைய தினமே உபயோகிக்க வேண்டும். உணவு புளித்துப் போனால் பன்றியின் உடல் நலத்திற்கு கேடுகள் விளைவிக்கும். அசைவ கழிவுகளை பன்றிகளுக்கு கொடுப்பதற்கு முன் சமைக்க வேண்டும். இவையெல்லாம் பன்றி வளர்ப்பில் இருக்கும் இடர்பாடுகள். இப்பொழுது பன்றி வளர்ப்பை பற்றி விரிவாக பார்க்கலாம். முதலில் தட்பவெப்பநிலை. பன்றிகள் பெரும்பாலும் அனைத்து தட்பவெப்ப நிலைகளுக்கும் தங்களை ஆட்படுத்திக் கொள்ளும். இந்த பன்றி மிதமான வெப்பநிலையில் தோன்றியது. இதன் வியர்வை சுரப்பிகள் அதன் நீள் மூக்கில் காணப்படும். இவற்றால் மிக அதிகமான வெப்பத்தை தாங்க முடியாது. எனவே கோடை காலங்களில் இவற்றின் மேல் நாளொன்றிற்கு இரண்டு அல்லது மூன்று முறை தண்ணீர் தெளிக்க வேண்டும். பன்றிக்குட்டிகள் மீது குளிர்காலத்தில் தண்ணீர் தெளிக்க கூடாது. புதிதாக பிறந்த பன்றிக்குட்டிகளை மின்சார விளக்கு மற்றும் வைக்கோல் படுக்கையின் மூலம் இதமாக வைத்துக் கொள்ள வேண்டும். குறைந்தபட்சம் இருநூறு அல்லது முன்னூறு பன்றிகளுடன் இருக்கும் பண்ணைகளே வர்த்தக ரீதியாக சிறப்பாக இருக்கும். இந்த அளவில் நன்கு வளர்ந்த நாற்பதிலிருந்து ஐம்பது பெண் பன்றிகள் மற்றும் நான்கிலிருந்து ஐந்து ஆண் பன்றிகளுடன் ஆரம்பிக்கலாம். இதன் எடை எழுபதிலிருந்து எண்பது கிலோ வரை இருக்கும். கிலோ ஒன்றிற்கு எண்பதிலிருந்து நூறு ரூபாய் வரை விற்கும். எனவே ஐந்திலிருந்து ஆறு மாதம் வயதுள்ள நாற்பதிலிருந்து ஐம்பது பன்றிக்குட்டிகளை வாங்குவது நல்லது. பிறந்து இரண்டு அல்லது மூன்று மாதங்கள் ஆகிய பன்றிக்குட்டிகளை வாங்காதீர்கள். அவற்றின் இறப்பு விகிதம் அதிகமாக இருக்கும். வர்த்தக ரீதியாக பன்றி வளர்க்க கொட்டகை அவசியம். கொட்டகையின் மையப்பகுதி பதினைந்து அடி உயரத்துடனும் ஓரப்பகுதிகள் பத்து அடி உயரத்துடனும் இருக்கலாம். இது நல்ல காற்றோட்டத்திற்கு உதவும். ஓரப்பகுதியில் இருக்கும் சுவற்றினை இதை போன்று அரை சுவராக அமைக்க வேண்டும்.
இதைப்போல் இதன் மேற்கூரையை அமைக்க வேண்டும். பன்றிகளுக்கு இதன் வழியே சூரிய ஒளி கிடைக்கிறது. இதன் மேற்கூரை ஆஸ்பெஸ்டாஸ் அல்லது வேறு ஏதேனும் தகுந்த பொருளால் இருக்கலாம். கொட்டகையில் கற்பலகைகளுடன் தரை அமைந்திருக்க வேண்டும். தரையை வழுக்காத வண்ணம் அமைத்திருக்க வேண்டும். பன்றிகள் தரையை சுரண்டுவதால் சிமெண்ட் தரை விரைவில் பழுதடைந்துவிடும். பன்றிப் பண்ணை அமைப்பதற்கான இடத்தை தேர்ந்தெடுப்பது மிகவும் அவசியம். இதைப்போல் நிறைய சிறு சிறு பட்டிகள் அமைக்கலாம். இதனால் நல்ல காற்றோட்டம் இருக்கும். மேலும் இது துர்நாற்றத்தை தடுக்கும். இதனை அமைப்பதற்கான செலவு அதிகமானாலும் இவ்வமைப்பு பன்றிகளின் ஆரோக்கியத்திற்கும் நல்ல வளர்ச்சிக்கும் உகந்தது. இதை போன்று ஒரே ஒரு நீளமான கொட்டகையும் அமைக்கலாம். ஆனால் மூடப்பட்ட கொட்டகைகள் சிறந்ததல்ல. அவற்றை சுத்தப்படுத்துவது கடினம். மேலும் அதன் துர்நாற்றம் பன்றிகளின் ஆரோக்கியத்தை பாதிக்கும். அங்கிருக்கும் பணியாட்களின் உடல் நலத்தையும் பாதிக்கும். இதைப்போல் அதிகம் செலவாகும் கொட்டகைகள் அவசியமில்லை. இவை அரசு பண்ணைகளில் காணப்படும். குறைந்த செலவில் நன்கு திட்டமிட்டு கொட்டகையை அமைப்பது பன்றி வளர்ப்பில் நம் வெற்றிக்கு வழிவகுக்கும்.